அடுப்படிக்கும் படுக்கை அறைக்கும் மட்டும்தான் மனைவி. இது எழுதப்படாத சட்டம் அரபுகளிடம். ஆனால் வந்து மனைவிகளை பற்றி அவர்களின் மாண்பை பற்றி பேசி முடித்து நிலைமை என்ன ஆச்சு தெரியுமா? ஹியாருக்கும் ஹியாருக்கும் லி அஹ்லிஹி, உங்கள மனித குலத்திலே ஆண்களை பார்த்து சொல்லுகிறார்கள், உங்கள நல்லவன் யாரு தெரியுமா? உன் மனைவி நல்லவன் சொன்னா தான் நீ நல்லவன். அடுப்படிக்கும் படுக்கை அறைக்கும் மட்டுமே பயன்படுத்தி இருந்த ஒரு போக பொருளாய் சதை மோகத்தில் மட்டுமே பயன்படுத்தப்பட்டு வந்த அந்த பெண் குலத்தை எவ்வளவு பெரிய பெருமைக்கு தூக்கி நிறுத்தினார்கள். ஒன்று ரெண்டு பேரும் பெண்கள் உட்கார்ந்திருக்காங்க ஒட்டகத்துல. திடீர்னு அந்த ஒட்டக ஓட்டி வண்டியை கொஞ்சம் வேகமா எடுத்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து பார்த்து, அஞ்சஷா வேகமா எடுக்கிற கண்ணாடிகள் கவனம், கண்ணாடிகள் கவனம். யார் கண்ணாடிகள்? பெண்களை சொல்லுகிறார்கள். கண்ணாடி பொருள் கவனமாக கையாளுங்கள்னு. இந்த வார்த்தை கிளாசஸ் ஹேண்டில் வித் கேர்ங்கிற வார்த்தை உலக வரலாற்றில் தாய்மார்களுக்கு பேசிய ஒரே தகைசால் தலைவர் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.